இறைவன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அதை பார்த்து நான் ரசிக்க வேண்டும். நான் எவ்வளோ பெரிய நல்லவன், நான் அதர்மையாத்தான் இருப்பேன். அந்த வறுமையை அவர் எப்படி எதிர்கொண்டாருங்கிறது நமக்கு பாடமாக இருக்கு இல்லையா? இந்த தீர்ப்பு எழுதுற வேலையெல்லாம் இறைவன் கிட்ட கொடுத்துருங்கோ. கண்டிப்பா அதர்மிகள் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்வது போல தோன்றாலும் கவலைப்படாதீங்க. நாம என்ன செய்யறோமோ அவன் கணக்கு சரியா இருக்கும். என்ன விதைக்கிறோமோ அதுதான் வந்து சேரும். பாவம் செய்பவர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் தரான். என்னென்ன தப்பு யாரும் பார்க்கலேன்னு சொல்லிட்டு எத்தனை விஷயம் செஞ்சோங்கிற லிஸ்ட்டு உங்க மனசாட்சிக்கு தெரியும். ராமன் ராவணனை கொல்ல போதும் சரி, நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. எந்த விதமான ஆயுதமும் இல்லாமல் நிராயுத பாணியாக இருந்த போது கூட அப்பவே ஒரு அம்பு விட்டிருந்தா ராவணனை கொன்றிருக்கலாம் ராமன். இன்று போய் நாளை வா என்று சொன்னான். அந்த நேரத்திலேயாவது அவனுடைய மனசு மாற மாட்டானான்னு இறைவன் நமக்கு மட்டுமல்ல பாவம் செய்பவர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் தரான். அந்த அம்பு விட்ட பின்னாடியும் ஏதாச்சும் அவனுடைய மனசுல ஏதோ மாற்றம் ஏற்படுமா? காலில் சரணாகதி அப்படின்னு விழுந்துருவானா? அந்த அம்பை திருப்பி எடுக்கலாமான்னு சுவாமி நினைக்கிறானே தவிர ஒருவரை அழிப்பதற்காக அவதாரம் ஏற்படுத்தவில்லை. ஆனா அதையும் மீறி வேற வழியே இல்லை, நான் அதர்மையாத்தான் இருப்பேன், என்னுடைய கொள்கையிலிருந்து மாறுபட மாட்டேன் அப்படின்னா அவனுடைய பாவத்தை பெருகச் செய்து அவன் இன்னும் அந்த பாவத்தை அதிகமாக செய்ய வேண்டி இருக்கு. அப்போ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அழிவு வரும். ஆனால் உடனே நான் கண் கூட பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா இல்லை, இறைவன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். ஆனால் நீ தயவு செய்து இதை வச்சு நீங்கள் அவன் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை விட்டுறாதீங்க. நிச்சயமா பலாபலன் உண்டு. என்ன விதைக்கிறோமோ அதுதான் வந்து சேரும். அவனுக்கு உண்டான என்ன சொல்லுது தண்டனைகள் காத்திருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி நடந்தே ஆகணும்னு நாம நினைக்கிறது கூட ஒரு விதமான குரூரம்தான். அந்த ஜீவன் என் கண் முன்னாடி சாகணும், உடனடியாக தண்டனை கிடைக்கணும், அதனால உனக்கு என்ன லாபம்? அதை பார்த்து நான் ரசிக்க வேண்டும். அந்த இடத்துல பாவமும் உங்ககிட்ட வந்துருச்சு இல்லையா? அப்ப என்னாச்சு, இந்த தீர்ப்பு எழுதுற வேலையெல்லாம் இறைவன் கிட்ட கொடுத்துருங்கோ. ஒன்று சொல்லட்டுமா, அவன் செய்யறது அதர்மம்னு நீங்க நினைக்கிறீங்க, அவருடைய மனைவி நீ செய்யறது நல்லது அப்படின்னு சொல்றாளே. ஒருத்தனுக்கு தர்மமா தெரியறது இன்னொருத்தனுக்கு அதர்மமா தெரியலாம் இல்லையா? அதனால இந்த தீர்ப்பெல்லாம் இறைவன் பார்த்து, அது நம்ம வேலை இல்லை. நாம என்ன பார்க்கணும், நாம நம்மளை பார்த்துக்கலாம். நாம நமக்குள்ளேயே நிறைய சரி பண்ண வேண்டி இருக்கு. பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு வார்த்தை இருக்குன்னு தெரியுங்களா? நான் எவ்வளோ பெரிய நல்லவன், ஆனால் எல்லா சோதனையும் எனக்கே வருது. இந்த லௌகிகமாக எல்லாரும் பேசிட்டு இருப்பா தெரியுமா? எவ்வளோ பெரிய பொய் பார்த்தீங்களா? முதல் பொய் என்ன தெரியுமா? நான் எவ்வளோ நல்லவன், உண்மையே மனசாட்சி போட்டு சொல்லுங்கோ, நீங்கள் எவ்வளவு கெட்டவன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். நம்ம எவ்வளவு தப்பு செஞ்சோங்கிறது வேற யாரெல்லாம் சொல்ல வேண்டாம். செல்ஃப் எவால்வேஷன், என்னென்ன தப்பு யாரும் பார்க்கலேன்னு சொல்லிட்டு எத்தனை விஷயம் செஞ்சோங்கிற லிஸ்ட்டு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா? அப்போ முதல் வார்த்தை தப்பா? எல்லா சோதனையும் எனக்கே வருது அப்படிங்கிறீங்களே, ரெண்டு கை இல்லாதவன் வாழ்ந்துட்டு இருக்கான். உங்களுக்கு ரெண்டு கை இருக்கா? எத்தனை நன்றி சொன்னீங்க சுவாமிக்கு? கொடுத்ததுக்கு நன்றி பாராட்டுறதுக்கு நேரம் இல்லை. என்ன சோதனையை அவன் கொடுத்தான், அந்த சோதனை நீயா வரவழைச்சுக்கிட்டே. போன ஜென்மத்தில் நாம செய்தது நாம அறுவடை பண்றோம். இந்த ஒரு விளக்கம் நாம தெரியாம நாம என்ன செய்யறோம்? இறைவன் எனக்கு சோதனை செஞ்சான்னு அந்த பழியை அவன் மேல போடுறோம். அதுக்கு முழு முதல் காரணம் யாருன்னா முதல்ல நாம தான். முதல்ல என்ன தெரியுங்களா, நாம செய்த தவிர நாம ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு என்ன சொல்லுது உயர்ந்த மனப்பான்மையை நாம வளர்த்துக்கணும். இறைவனுடைய தராசு என்னைக்குமே தவறாகாதுங்க. நாம இந்த ஏதோ அதர்மிகள் வாழ்றாங்கோ, தர்மத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்கோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ ராகவேந்திர சுவாமியினுடைய வாழ்க்கையில் கூட நீங்க சொல்லுவீங்க, சார் அவர் பெரிய தெய்வத்தை சார், அவருக்கேன் சார் 2 வருஷம் இவ்வளவு வறுமை வந்துச்சு அப்படின்னா, அதை அவர் வறுமையா அவர் நினைக்கல. நீங்க ஏன் வறுமை நீங்க நினைக்கிறீங்க? சுகதைரியசாலின்னு தானே எழுதியிருக்கிறாங்க ராகவேந்திர ஸ்தோத்திரத்துல. சுகதைரியசாலி யாருன்னா சாட்சாத் ராகவேந்திரர். அந்த வறுமையை அவர் எப்படி எதிர்கொண்டாருங்கிறது நமக்கு பாடமாய் இருக்கு இல்லையா? ஆனா நாம வறுமை வந்திருந்தா நமக்கு நாம என்ன நினைச்சிருப்போம்? எல்லா சோதனையும் எனக்கே வருது சார், என் குழந்தைக்கு பால் கூட கொடுக்க முடியல அப்படின்னு அந்த மாதிரி rayaru என்னைக்காச்சும் வருத்தப்பட்டிருக்கிறாரா? இல்லையே. அந்த நேரத்திலும் சாட்சாத் மத்வாச்சாரியாருடைய கிரந்தத்துக்கு உரை எழுதிட்டு இருந்தார். இந்த பக்குவம் எத்தனை பேருக்கு வரும்? ஏன்னா அவர் தேவதாமூர்த்தி, அவருடைய பக்குவம். ஆனா அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம ஒரு ஒரு நிகழ்ச்சியிலையும் இந்த தைரியத்தையும் இந்த என்ன சொல்லுது நீதியையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது சின்ன கருத்து. கண்டிப்பா அதர்மிகள் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்வது போல தோன்றாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா எத்தனையோ பேர் வீட்டில் லஞ்சம் லாவண்யம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்காங்கன்னு பேசுகிற வீட்டில் ரெண்டு கை ஊனமாகவும் வாய் பேச முடியாவும் கண் தெரியாத மூலமாகவும் எத்தனையோ குழந்தைகள் பிறந்து அந்த துக்கத்தை தாங்கிட்டு வாழ்கிற எத்தனையோ பேரை பார்த்துருக்கோம். புரிஞ்சுங்களா? எல்லாம் கண்டிப்பாக ஒரு காயின் இந்த பக்கம்னா இன்னொரு காயின் அந்த பக்கம் இருக்கத்தான் செய்யும். நாம் என்ன செய்கிறோமோ அவன் கணக்கு சரியாக இருக்கும். அந்த தீர்ப்பு நாம் கொடுக்கணும்னு நினைக்க வேண்டாம். இறைவன் அதற்காக இருக்கான். தகுந்த நேரத்தில் கண்டிப்பாக கொடுப்பான். சரிங்களா? ஆனால் எதிரியும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்யுங்கோன்னு சில புராணம்லாம் சொல்லுது. அந்த மனப்பான்மை நமக்கு வர்றதில்லை. ஆனால் ராயர்கிட்ட இருந்துச்சு அது. தன்னை எதிர்க்க ஒருத்த வந்தான்.
அப்போ என்ன செஞ்சா, அவனுக்கு சரியா கேள்வி கூட கேட்க தெரியல. அவனை ராகவேந்திர சுவாமியை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க வந்தான், கேள்வி சரியா தெரியல. உடனே என்ன செஞ்சார், அப்பா இப்படி இல்லை, இந்த கேள்வியை நீ இப்படி கேட்கணும்னு அதையும் சொல்லி தந்து, எவ்வளவோ அதற்கு உண்டான விளக்கம் தெரிஞ்சா கூட அதை ஒத்துக்கொள்ளாம வீண் பிடிவாதமா உட்கார்ந்திருந்தான். rayaru என்ன சொன்னார் தெரியுமா? நேரா போய் மூலராமர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி, அப்பா நான் சொல்ற விஷயம் இவருக்கு புரியிற ஞானத்தை கொடுன்னு தானே வேணாரு. அவர் மேல கோபப்படலையே. அப்போ rayaru சரித்திரம் நாம படிச்சோம் அப்படின்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு? அவர்கிட்ட இருந்து அந்த வாழ்க்கை சரித்திரத்தை படிச்சதுனால ஏதோ அங்கங்க ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்மளால கத்துக்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிறது மிகவும் புத்திசாலித்தனமானது அப்படிங்கிறது ஒரு சிறிய கருத்து. ஒரு கோயில் அப்படின்னா பல பேர் சேர்ந்து செய்யக்கூடிய வேலைகள் சேர்ந்தது தான் ஒரு கோயில். ஒருத்தர் அர்ச்சனை பண்றார், ஒருத்தர் சீட்டு எழுதி கொடுக்குறார், ஒருத்தர் உள்ள சமையல் பண்றார், ஒருத்தர் இதை சுத்தம் பண்றார், சமையல் செஞ்சால் ஒருத்தர் பரிமாறுறார், இதையெல்லாம் நடத்துறதுக்கு ஒருத்தர் பைசா தரார். அவரால் கோயிலுக்கே வர முடியறதில்லை. ஆனால் இதில் யார் ஒருத்தர் இல்லைனாலும் அந்த கோயிலினுடைய செயல்பாடு நடக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை. எல்லாரும் அவங்க அவங்க இப்போ உதாரணத்துக்கு எல்லாம் பரிமாறிட்டாங்க, இலை எடுக்கிறது யாருன்னு ஒரு கேள்வி வருது. நான் மந்திரம் மட்டும்தான் சொல்வேன், இலை எடுக்க மாட்டேன். கோயிலுக்குள்ள யாராச்சும் வருவாங்களா? ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பதில் சொல்லிட்டான். என்ன தெரியுங்களா? ராஜசூய யாகம் தர்மராஜன் நடத்தினார் மகாபாரதத்தில். அந்த ராஜசூய யாகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செஞ்சாங்க. பீமசேனன் சமையல் கட்டுக்கு போயிட்டார். நான் வந்து சமையல் செய்கிறேன் அப்படின்னாரு. கடைசியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பகிர்ந்து எடுத்துக்கிட்டாங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் எடுத்த வேலை என்ன தெரியுமா? எல்லாரும் சாப்பிடுங்கோ, அந்த இலை எடுக்கக்கூடிய வேலையை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்கோ. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நினைச்சிருந்தா நான் நிற்கிறேன், என்னை எல்லாரும் வழிபடுங்கன்னா வேலை முடிஞ்சா? ஸோ கோவிலுக்கு உள்ளே செய்யக்கூடிய எந்த வேலையுமே குறைவு ஜாஸ்தி அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் அதை எப்படி செய்யறீங்க அப்படிங்கிறது இறைவன் பார்க்கிறார். அந்த மனசுல அந்த பக்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் அது அவங்கிட்ட இருக்குங்க. இப்போ நம்ம மந்திரம் சொல்றோம்னு வைங்க, பகவானுக்கு தெரியாத மந்திரமா? அவனை விட நான் ஸ்பஷ்டமா நான் கீதை சொல்லிட முடியுமா?
இப்படி ஒரு ஒரு விஷயம், ஒரு அர்ச்சனை பண்ற புஷ்பங்களையே சிருஷ்டி பண்ணது அவன். அந்த சிருஷ்டி பண்ணலைன்னா புஷ்பமே இல்லை. நான் காசு கொடுத்து என்ன வாங்கிட போறேன்? அவன் கொடுத்ததை நான் அவனுக்கே அர்ப்பணம் செய்யறதை நான் எப்படி பெருமையா பேச முடியும்? கொஞ்சம் சொல்லுங்க. இப்ப இந்த உலகத்துல எது செஞ்சாலும் அவன் இல்லாத ஒரு வஸ்து இந்த உலகத்துல இல்லைன்னு ஒன்று ஆயிடுது. அவன் இதையெல்லாம் எதிர்பார்க்கறது இல்லை. நான் ஏற்கனவே சிருஷ்டி பண்ணதை நான் எடுத்து நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருக்கப்பா, அப்ப என்னதான் எதிர்பார்க்கிறான் பக்தர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, என்கிட்ட இல்லாத ஒன்னே ஒன்று மட்டும் என்னது? பக்தி. நீ எப்படி எனக்கு அர்ப்பணம் செய்யற உன்னுடைய சேவையை, அவ்வளவுதான். நீங்க செய்யும் போது உங்களுடைய மனசு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இது பகவானுக்காக செய்யக்கூடிய வேலை. தினசரி காலையில எந்திரிச்ச உடனே உங்கள் வீட்டினுடைய கதவை திறக்கிறீங்க. திறந்தா வீட்டில் அங்கங்க கொஞ்சம் குப்பைகள் இருக்கு இல்லையா? அதைய கூட்டி சுத்தம் பண்ணும் போது உங்க மனசுல என்ன எண்ணம் இருக்கணும் தெரியுங்களா? பூமாதேவி, வராக சுவாமி, இவா ரெண்டு பேருக்கும் நேத்து நான் பூஜை பண்ணினேன். அதுல சார்த்தப்பட்ட அந்த பூக்கள் அங்கங்க சிதறி கிடக்குது. அங்க இருக்கக்கூடிய குப்பையை சுத்தம் பண்ணும்போது அது நிர்மால்யம். அப்படின்னா நேற்று நடந்த பூஜையினுடைய வஸ்துக்களை அதுல இருந்து விலக்கு எடுப்பதே நிர்மால்யம்னு பேரு. புரியுதா? அப்ப கூட்டும் போது பூமாதேவிக்கு நான் நேற்று பூஜை செஞ்சேன் இல்லையா, அந்த நிர்மால்ய பூஜை இப்ப நான் செய்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அந்த தண்ணி இப்படி தெளிக்கிறேன் இல்லையா, ஆஹா பூமாதேவிக்கும் வராக சுவாமிக்கும் நான் செய்யக்கூடிய அபிஷேகம் இது அப்படின்னு சொல்லணும். கோலம் போடுறேன் இல்லையா, கோலம் போட்டு செம்மனிடுறேன், நான் பூமாதேவிக்கும் வராக சுவாமிக்கும் செய்யக்கூடிய ஆடை அலங்காரம் இது. நீங்க செய்யக்கூடிய வேலையில என்ன விதமான பாவம் இருக்குன்னு ரொம்ப கவனிக்கிறான். நானே இந்த கோயிலை சுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. 5 பேர் வரேன்னு சொன்னாங்கல்ல, 2 பேர் தான் வந்தோம். இனிமேல் இந்த மாதிரிலாம் வரக்கூடாதுங்க. இவ்வளோ பெரிய கோயிலை நான் ஒருத்தனே இதை எப்படி சுத்தம் பண்ணுறது? வேண்டாங்க. இந்த OSRன்லாம் ரொம்ப கஷ்டங்க. 10 பேர் வரேங்கிறாங்க, 2 பேர் தான் வராங்க. 10 பேர் 2 பேர் இந்த கோயில் முழுக்க சுத்தம் பண்ண முடியுங்களா? தயவு செய்து அப்படி நினைச்சு எந்த காரியம் செய்தாலும் பலன் இல்லை. நான் வந்துட்டேன், 2 பேர் என்னால் என்ன செய்ய முடியுமோ இந்த 2 பேருக்கு மட்டும்தான் இன்னைக்கு இந்த பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த பாவத்தை உங்க மனசுல வரவழைச்சிட்டீங்கன்னா அந்த பக்தியை அவன் மெச்சிக்கிறான். அதுதான் புராணம். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நீங்க எந்த வேலை செஞ்சாலும் குறைவு, நிறைவு, உயர்வு, தாழ்வு அப்படிங்கிற எந்த பேதமும் இல்லாதவன் சுவாமி. ஆச்சுங்களா? யார் சொன்னாங்க இந்த வேலை தப்பு கம்மி அப்படின்னு சொல்லிட்டு? இறைவனுக்கு அந்த விதமான பேதமெல்லாம் என்னைக்குமே இல்லை. இது மனுஷாலா பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கற்பிக்கப்பட்டது தானே தவிர இறைவன் எந்த ஒரு புராண இதிகாசத்திலையும் நாம் செய்யக்கூடிய வேலையை பற்றி உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு எழுதவே இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால நீங்க எந்த வேலை செய்தாலும் அதை எவ்வளவு ஆத்மாத்மா செய்கிறீங்க அப்படிங்கிறத இறைவன் கண்காணித்துட்டு வச்சிருக்கான்.